அனைவருக்கும் ஆண்மநேய அன்பு வணக்கம். அன்பு சொந்தங்களே, இன்றைய பதிவில் மூவகை மக்கள் என்ற தலைப்பில் சில கருத்துக்களை பார்ப்போம். உலக மக்களை மூன்று வகையாக பிரிக்கின்றார்கள். எல்லா ஞானிகளும் பிறவி என்பது ஒரு பெரும் கடல் என்றே பாடுகின்றார்கள். பிறவியான பெருங்கடலை நீந்தி மேலே சென்றவர்களும் உண்டு, மேலே செல்லாமல் உலகியலில் அகப்பட்டு அமிழ்ந்து அமிழ்ந்து போனவர்களும் உண்டு. ஆன்றோர்கள் மக்களை மூன்று வகையாக பிரித்தார்கள். முதலில் முதலிலே முத்தர்கள் என்றும், இரண்டாவது பக்தர்கள் என்றும், மூன்றாவதாக பெத்தர்கள் என்றும் மூன்று வகை ப வகைப்பாடுகளை காட்டினார்கள். பந்தங்களில் சிக்கி தவிப்பவர்கள் பெத்தர்கள். முத்தர்கள் என்பவர்கள் மேல்நிலையில் உள்ளவர்கள், முத்தி நிலை பெற்றவர்கள், முத்தி இன்பத்தை அனுபவித்தவர்கள். பக்தர்கள் என்பவர்கள் இவ்விரண்டிற்கும் இடையில் இருக்கு பக்தி செய்து கொண்டிருப்பவர்கள். ஆக முத்தர்கள், பக்தர்கள், பெத்தர்கள் என்று மூன்று வகையாக பிரித்தார்கள். சரி என்பர்களே, இன்னும் சற்று விளக்கமாக பார்ப்போம். முதல் வகையான முத்தர்கள், இவர்கள் முத்தி ஜீவன் முத்தி அடைந்தவர்கள், கடலின் மேல் பகுதியில் சொகுசு கப்பலில் பயணிப்பவர்கள், முக்தி இன்பம் அனுபவிப்பவர்கள். உடல் பற்றிய உணர்வு இருக்காது, பிராரப்த வினையால் இவ்வுயிர் இவ்வுலகில் இருந்து கொண்டிருப்பார்கள். இரண்டாம் வகையினர் பக்தர்கள். இவர்கள் கடலில் மிதப்பவர்கள் ஆகும். இவர்கள் பக்தியில் மிதந்து கொண்டிருக்கும் காலங்களில் ஆங்காங்கே வரும் கப்பல்கள் கருணைத் தோணிகளில் ஏறிக்கொண்டு முத்தி இன்பத்தை அடையலாம். இவர்கள் இவர்கள் பக்தர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அன்பர்களே, இனிவரும் மூன்றாம் தர மக்கள்தான் கடலின் அடி தளத்தில் இருந்து பயணம் செய்பவர்களாகும். இவர்கள் உலகியலில் அகப்பட்டு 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 மேலே வர முடியாமல் மேலும் மேலும் பிறவி கடலில் மூழ்கிக்கொண்டே இருப்பார்கள். பந்தங்களில் கட்டுண்டு வாழ்பவர்கள் இவர்கள். இவர்கள் கந்தங்களிலிருந்து விடுபட்டு பக்தர்கள் நிலைக்கு உயர்ந்து பிறகு கடவுள் நிலைக்கு உயர வேண்டும். அப்படி இல்லை என்றால் இவர்களுடைய வாழ்க்கை நரகத்திலும் நரகத்தை விட மோசமாக இருக்கும். அன்பர்களே, மேற்கூறிய மூ மூவகை மக்களையும் நாம் எவ்வகை மக்கள் என்பதை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தது போல் நாம் முயற்சி செய்து வாழ்ந்தோம் என்றால் வாழ்க்கையில் முன்னேறலாம். வள்ளல் பெருமானும் கடல் கடந்தேன், கரை அடைந்தேன், கண்டு கொண்டேன் கோயில், கதவு திறந்திடப் பெற்றேன் என்று அருமையாக பாடுகிறார். எனவே நண்பர்களே, நெஞ்சக் கணக்கல்லை கரி கரைத்து மேலேற வேண்டும். எப்படி எனில், நினைந்து நினைந்து, உணர்ந்து உணர்ந்து, நெகிழ்ந்து நெகிழ்ந்து, அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றலும் கண்ணீர் அதனால்தான் மேலேற முடியும் என்பதை உணர்ந்து மேல்நிலை.